ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss, Mala Shan Divine Healing. ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான நடைமுறை வாழ்க்கைக்கு உள்ள பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரவதுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் சிம்பிளான முறையில் எளிமையாக நீங்களே ஃபாலோ பண்ணுற முறையில் இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு பிரச்சனைனாலும் மனம் தளராமல் இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து ஒரு சர்வீஸாக கூட மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த இதை வந்து பாஸ் பண்ணுங்கள், வீடியோவை பாஸ் பண்ணுங்கள். டெஃபினட்டாக அவங்க வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ஓகேங்களா? இதோட வந்து உங்களுக்கு ஒருவேளை வந்து உங்களுக்கு அதுலேயே வெளியில் வர முடியலன்னா நான் எனர்ஜைஸ் பண்ணின, அதாவது சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் என்கிட்ட இருக்கும். உங்கள் ராசி நட்சத்திரத்தை அனுப்பினீங்கன்னாக்கா நான் வந்து உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு சூட் ஆகும், உங்கள் பிரச்சனை என்ன பிரச்சனையோ அதை வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எது உங்களுக்கு சூட் ஆகுங்கிறத நான் கரெக்டாக செலக்ட் பண்ணி சொல்கிறேன். அதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்கள். 100% வந்து நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது வந்து உறுதி. ஓகேங்களா? அதோடு இல்லாமல் நான் என்கிட்ட ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பருக்களுக்கு, உடம்பு எனர்ஜியாக இருக்கிறதுக்கு, நல்லா வந்து ஆரோக்கியமாக இளமையாக எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு, சுகருக்கு, டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே என்கிட்ட வந்து கஷாயம் பவுடர், ஆயில் பேக்கு, ஷாம்பு எல்லாமே இருக்குது. இது நானே தான் தயார் பண்ணுறேன். உங்கள் யாராக இருந்தாலும் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து ஒரு விஷயம் நான் வந்து இப்போ இந்த ரீசண்டாக யார் பேசினாலுமே, மேடம் பிறந்த அன்னிலேருந்து பிரச்சனை தான் மேடம் பார்க்குறேன், எனக்கு சந்தோஷம்னாலே என்னன்னு தெரியல, பிரச்சனையே தான் வாழ்க்கையாக போயிடுது, எனக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் ஒரு வாழ்க்கை அப்படி ஒன்று இருக்குமா அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய டவுட் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏதாவது வந்து ஒரு சின்ன டிப்ஸு சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளவோ சொல்கிறீங்க, அதில் ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸு சொல்லுங்கள், உங்களால் நாங்கள் நிறையா வந்து நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்கேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம் சொல்லுங்கள் மேடம்ன்றாங்க. என்னால் ஃபோனில் ஒருத்தரையும் பிரச்சனை கேட்டு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு வந்து பொருட்கள் வாங்குறதுக்கு ஒரு சைடு ஃபோன் பண்ணுவாங்க, ஒரு சைடு வந்து வேறு ஏதாவது இதுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அதனால் நான் வந்து சில எளிமையான டிப்ஸ் எல்லாம் நான் இதுலேயே சொல்கிறேன். உங்களால் பணம் கொடுத்து வாங்க முடியாதவங்க வந்து இதெல்லாம் எளிமையான டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுங்கன்னாக்கா, காலம்பரை 7 மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிடணும். பூஜை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செம்பு சொம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. செம்பு சொம்பு அது சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் எடுத்துக்கலாம். அதில் வந்து கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சளை போட்டுட்டு அந்த தண்ணிக்கிட்ட வந்து பேசுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அத்தனையும் சொல்லுங்கள், அத்தனையும் சொல்லலாம். சொல்லிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா, அந்த செம்பு சொம்பை வடகிழக்கு மூலையில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். கரெக்டாக வந்து 11:45லேருந்து 12:15க்கு அந்த சொம்பை எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் வந்து மண் செடியோ இல்லைன்னா மண் கால் மிதிப்படாத இடத்துல வந்து அந்த தண்ணியை வந்து நீங்கள் கொட்டிடுங்க. ஓகேங்களா? இது மாதிரி வந்து 9 வெள்ளிக்கிழமை பண்ணிட்டு வாங்க. 100% வந்து உங்கள் பிரச்சனைகள் வந்து தூள் தூளாக போயிடும். ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரச்சனைனா என்னன்னு கேட்பீங்க, அந்த மாதிரி ஆகிடும். இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க? சந்தோஷம்னா என்னன்னு கேட்குறீங்க. இப்போ வந்து பிரச்சனைனா என்னன்னு கேட்பீங்க. அந்த மாதிரி வந்து உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நான் இங்கே டிஸ்பிளேலையும் அதை போட்டிருக்கேன், பாருங்கள். இதெல்லாம் பண்ணி பிரச்சனைகளை தீர்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். முடிஞ்சால் யாருக்காவது ஏழைங்க, அதாவது உங்களை விட முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா வாழ்க்கையில், அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை மாதத்திற்கு ஒரு தடவை ஒரு அரிசி வாங்கி கொடுத்தோ, இல்லை வந்து ஒரு போர்வையோ, இல்லை துணிகள் வாங்கி கொடுத்தோ, ஏதாவது ஒன்று கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.